சென்னையில் இதுதான். சென்னையில் மட்டும் இல்லை, பேச்சுலர் லைஃபே இதுதான். ஏன்னா சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஆரம்பத்துலேருந்தே குவைத்துலேருந்தே சமைச்சு பழகுனதுனால எனக்கு எல்லா டிஷ்ஷும் பண்ண தெரியும். இதுமாதிரி பாருங்கள், நல்லா சுண்டி வந்துட்டு சுண்டி மோதிரம். அதே மாதிரி இது நுர பொங்க போகுது, வேறு லெவல். ஓகே, ரசம் அண்ட் ரைஸ். இன்னைக்கு பீஃப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பீஃப் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரைனா ஒரு கிரேவி மாதிரி. அதுக்கு வந்து ஆல்ரெடி நான் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு அதையும் வச்சுட்டேன். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி. ஏன்னா நான் வந்து ஒரு 300 கிராம் தான் பீஃப் போடுறேன். அதனால் அதுக்கு 2 தக்காளி, 3 வெங்காயம், அதோடு சேர்த்து பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டுறேன் அரிஞ்சு. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கணும். மாதிரி பூண்டு, இஞ்சி அதாவது சின்ன சின்னதாக நறுக்கி லைட்டாக புதினா, கொத்தமல்லி லைட்டாக அதில் சேர்த்து, ஆனால் தனியாக வச்சுக்கணும், தேவைப்படும். அதை வச்சு அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டு இது நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா, அதோடு அதையும் சேர்த்துடணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக மஞ்சத்தூள். அதே மாதிரி சீரகப்பொடி லைட்டாக, அதே மாதிரி மல்லிப்பொடி, மல்லித்தூள் அதுவும் கொஞ்சம் லைட்டாக போதும். அதே மாதிரி காரத்துக்கு லைட்டாக மிளகாத்தூள், அவ்வளோ, எல்லாம் லைட்டாக தான். அதே மாதிரி லைட்டாக மிளகு. ஓகேவா? இப்போது இந்த பீஃபுடைய அந்த வாங்கும்போது அந்த கடையிலேயே அங்கே ஒரு மசாலா கொடுத்துருக்காங்க, அது லைட்டாக நான் ஆல்ரெடி போட்டு மிச்சம், ஓ சாரி போட்டேன். ஓகே, அது அவ்வளோதான், மிச்சம் இருந்தது அதில் போட்டேன். ஓகேவா? எல்லாம் மிக்சடு. ஏன்னா அந்த மசாலா வந்து நல்லா பிடிக்கணும். இங்க பாருங்க, நல்ல மசாலா வந்து அப்படியே நல்லா இதாகணும்.
அது கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வரும் பாருங்கள். அந்த தொக்கு செய்கிற மாதிரி ஒரு கலரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி ஆட் பண்ணி இங்கே பாருங்கள், பீஃபை வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி மசாலா சேர்கிற அளவுக்கு அந்த பீஃபில் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அந்த மசாலாலாம் நல்லா அந்த பீஃபில் வந்து இதாகும். ஒரே ஒரு நிமிஷத்தில் தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். ஏன்னா இது வந்து மசாலா இப்போ சாரணும். சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம ப்ரிப்பரேஷன் தான் எப்போ பார்த்தாலுமே. அது எப்படி கிரேவி வந்து எவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா சேர்ந்துருக்கும் அந்த கறியில். இப்போ என்ன பண்ணுறோம்னா, நல்லா அந்த இப்போ நம்ம இது இஞ்சி பூண்டு அரைச்சி அந்த இதுலேயே தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இன்னும் தேவைன்னா கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்திருக்கும் பாருங்கள், எப்படி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா குக்கரில் வச்சு செய்யலாம், பட் எனக்கு இதில் வச்சு செஞ்சால் தான் எனக்கு அந்த இது பிடிக்கும். அதே மாதிரி பாருங்கள், இப்போது இந்த கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும், ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து இஞ்சி பூண்டு அரைக்கும் போது இந்த அளவுக்கு நான் வந்து இது பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு இது வந்து போட்டு வாசத்துக்காக அப்படியே மேலே அப்படியே தூவி அவ்வளோதான். This beef கறி ரெடி ஆகிட்டுருக்கு. அது நல்லா சுண்டணும், வேகணும். ஏன்னா வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சூப்பராக வாசம். ஓகே, இது என்னடா இது இன்னொரு சட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது கிரேவி மாதிரி வந்துடும். பட் சாப்பாட்டுக்கு ரசம், இதுவும் ரசமும் அந்த கிரேவியும் தான். அதுக்காக நான் வந்து புளி கரைச்சி, தக்காளி கரைச்சி, மஞ்சத்தூள், அப்புறம் இதை வந்து மிக்ஸ் பண்ணி ஜீரகம் மிளகு மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணி உப்பு போட்டு லைட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஓகேவா? இப்போது பூண்டு, பட்டை மிளகா, கொத்தமல்லி, கடுகு, கருவேப்பிலை. ஓகே, this finish. இது ஒரு 2 நிமிஷத்தில் ஃப்ரீ ஆகிடும். ஓகேவா? அப்படியே கடுகு லைட்டாக கடுகு போட்டாச்சு. அப்படியே பட்டை மிளகா, அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது நசுக்கி வச்ச பூண்டு. ஏன்னா நான் மஞ்சத்தூள் இதில் ஆட் பண்ணிட்டேன், அதனால் அது தேவையில்லை. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே தாளிச்சிட்டு இங்கே பாருங்க, நல்லா கரைச்சி வச்ச அந்த புளி, தக்காளி எல்லாமே அப்படியே மிக்ஸ் பண்ணிடுறோம். ஓகே, எப்படி பாருங்கள் ரசத்தோட அந்த டேஸ்ட்டு.
ரசத்தை என்றைக்குமே கொதிக்க விடக்கூடாது. அது நுர தள்ளதுக்கப்புறம் மேலே அப்படியே போட்டு போல் இந்த கொத்தமல்லியை அப்படி வச்சிட்டோம்னா சூப்பர். அந்த ஃப்ளேவர் பார்த்திங்களா எப்படி வந்திருக்குன்ட்டு ரசத்தோட இது. இது கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக நுர வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும்.
என்ன உள்ளது?